கள்ளுக்கடைகள் திறக்க வலியுறுத்தி விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் கள்ளுக்கடைகள் திறக்க வலியுறுத்தி நாமக்கல்லில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் கடந்த புதன்கிழமை அன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார். தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே கள்ளசாராய உயிரிழப்புகள், மதுபோதையால் கொலை சம்பவங்கள், குடும்பங்கள் பாதிக்கப்படுவதும் போன்ற நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. இவற்றையெல்லாம் தடுக்கவும், மதுபோதையில் இருந்து மக்களை விடுவிக்கவும், ஆரோக்கியமான கருத்துப்படும் கள்ளு பனை தென்னை மரங்களில் இருந்து இறக்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நாமக்கல் அருகே கோனூர் கிராமத்தில் தென்னந்தோப்பில் உள்ள மரங்களில் இறக்க பானை கட்டும் போராட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் சங்கத்தின் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு, மாநில தலைவர் ரா வேலுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் சங்க நிர்வாகிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர். கள்ளுக்கான தடையை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இருப்பும் மீறி தென்னை மரங்களில் கள் இறக்க பானைகளை கட்டி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இது குறித்து ரா வேலுசாமி கூறியதாவது: தமிழகத்தில் தென்னை சாகுபடி பரப்பு அதிக அளவில் உள்ளது. தேங்காயின் விலை நிலையாக இல்லாததால் விவசாயிகளுக்கு அடிக்கடி இழப்பு ஏற்படுகின்றது. தென்னை விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படுத்துவதை தடுக்க மனித உயிருக்கு தீங்கு விளைவிக்காத தென்னைகளை அரசு விற்பனை செய்ய வேண்டும். இதனை வலியுறுத்தி தென்னை மரங்களில் கள் இறக்க பானை கட்டும் போராட்டம் நடைபெற்றது. இது குறித்து அரசிடம் பலமுறை வலியுறுத்தியும் இதுவரை கள்ளுக்கான தடை நீக்கப்படவில்லை. அது பற்றி அறிவிப்பு வெளியிடாவிட்டால் மதுக்கடைகளுக்கு பூட்டு போட்டு போராட்டத்தை நடத்துவோம் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பல ஆண்டு காலமாக விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மற்றும் பனை மரத்திலிருந்து கள் இறக்குவதற்கு உண்டான தடையை தடை விதித்துள்ளது. கள் இறக்குவதற்கு அந்த தடையை நீக்க கோரி கடந்த மாதம் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவினுடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நாங்கள் கள் இறக்கும் போராட்டம் அறிவித்தோம். ஒரு சில காரணத்தின் காரணமாக உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி கல்லுக்குண்டான தடையை தமிழக அரசு நீக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையிலே தமிழக அரசு இதுவரையிலும் அமல்படுத்தாமல் கல்லுக்குண்டான தடையை நீக்க அமல்படுத்தாமல் வேடிக்கை பார்த்து கொண்டுள்ளது. ஆகவே கல்லினால் இயற்கையான உணவில் இருந்து எந்த ஒரு பாதிப்பும் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மற்ற குடிக்க கல் குடிப்பவர்களுக்கு நபர்களுக்கும் எந்த விதமான எந்த பாதிப்பும் கிடையாது. விஷ சாராயத்தையும் கள்ள கள்ள சாராயத்தையும் குடித்துவிட்டு பல லட்ச லட்சமான அஹ், உயிரினங்கள், விவசாயிகளுடைய உயிரினங்களும் ஆகட்டும், மற்ற பொதுமக்களாகட்டும், மற்ற குடிநபர்களாக இருந்தாலும் இறந்து விடுகிறார்கள். விவசாயி இயற்கை பானத்தை அருந்துவதால் உடல் நலத்துக்கு தான் நல்லது. ஆகவே தமிழ்நாடு அரசு விவசாயிகளுடைய விலை வீழ்ச்சி, தேங்காயினுடைய விலை வீழ்ச்சியை கட்டுப்படுத்தவும், தென்னை மரத்தினுடைய சொறி தேங்காயை நோய் தா- தாக்காமல் தடுக்கவும் தமிழக அரசு உடனடியாக கள்ளுக்கு விதித்த தடையை உடனடியாக நீக்க வேண்டும் என்று இன்றைக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக என்னுடைய தோட்டத்தில் இன்றைக்கு முதல் முதலாக கள்ளு கட்டும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக கல்லுக்குண்டான தடையை நீக்காவிட்டால் இன்னும் சமீபத்தில் இன்னும் ஒரு ஒரு வார காலத்தில் இன்றைக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தமிழகத்தை தமிழக அரசு நடத்தி வரும் மதுபான மதுபான கடையை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் விவசாயிகளை ஒன்று திரட்டி விவசாயிகள் நாங்கள் மதுபான கடையை பூட்டு போட்டு சீல் வைத்து அரசு நடத்தும் மதுபான கடைக்கு நாங்கள் நாங்கள் தடை விதிப்போம் என்று தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன்.